வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓவில் செலக்ட் ஆன தன்னார்வலர்கள் மற்றும் ஹைடெக் லேப் இன்ஸ்ட்ரக்டர்ஸ்க்கு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அதை பற்றின ஒரு சின்ன தகவலை உங்களோட ஷேர் பண்ணணும்னு இந்த வீடியோ போடுறேன். இந்த மீட்டிங் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் மணமேல்குடி ஒன்றியத்தில் நடந்திருக்கு. இந்த மீட்டிங்கில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு மிடில் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட்டான ஹைடெக் லேப் இன்ஸ்ட்ரக்டர்ஸ்க்கு எமிஸ் ஒர்க்கை வந்துட்டு எப்படி பண்ணுறது, எமிஸ் வெப்சைட்டில் ஸ்டூடெண்ட் அட்மிஷன் ஆயிருக்கவங்க டீட்டெயில்ஸை எப்படி வந்து அப்டேட் பண்ணுறது, அவங்களோட ஆதார் நம்பரை எப்படி வந்து அப்டேட் பண்ணுறது, இப்போ ஃபிஃப்த்து முடித்து சிக்ஸ்த்து வரக்கூடிய மாணவர்களோட ஃபோட்டோஸ்லாம் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும், யூனிஃபார்ம் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் வந்து எப்படி அப்டேட் பண்ணுறது, அடுத்ததாக கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஃப்ரீ ஸ்கீம்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எப்படி வந்து அப்டேட் பண்ணுறது, அடுத்ததாக பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அவங்க டீட்டெயில்ஸ் வந்து எப்படி அப்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது எம்எஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தகவல் கேட்கும்போது அதை உடனடியாக வந்து சொல்லணும், உடனடியாக அந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக I T K two point ஓவில் select ஆன வாலண்டியர்ஸ்க்கு புக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கற்றல் உபகரணங்களை பயன்படுத்தி மாணவர்களுக்கு கிளாஸஸ் வந்து எடுக்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக சென்டர்ஸ்க்கு வரக்கூடிய மாணவர்களோட பாதுகாப்பை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மீட்டிங்கில் வந்துட்டு சம்பள உயர்வை பற்றின எந்த தகவலும் வந்து ஷேர் பண்ணதாக தெரியலை. ஹைடெக் லேப் இன்ஸ்ட்ரக்டர்ஸ்க்கு எப்படி ஒர்க் பண்ணணும், அதே போல் டூ பாயிண்ட் ஓவில் செலக்ட் ஆன வாலண்டியர்ஸ் எப்படி ஒர்க் பண்ணணும், இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் இந்த ட்ரைனிங்கில் அட்டன் பண்ண யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன இதை தவிர வேறு என்ன டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.